சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், Taiwan மீது போர் தொடுக்க அனைத்து ஏற்பாடுகளும் தயார், Taiwan நீரிணையில் ராணுவ பயிற்சி தொடரும், மிரட்டும் சீன ராணுவம். இடையில் இந்த America வருவது ஏன், கிழக்கு ஆசியாவில் இந்த ஹை டென்ஷன் எதற்காக, இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சீன மக்கள் விடுதலை படையின் கிழக்கு போர் மண்டலத்தில் லியன்கே லீ ஜியன் 2024 ஏ எனப்படுகின்ற இராணுவ பயிற்சியானது Taiwan நீரிணை பகுதியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று சீனாவின் கிழக்கு போர் மண்டலத்தின் செய்தி தொடர்பாளரும் கடற்படை மூத்த ஆணையாளருமான லீசி தெரிவித்திருக்கின்றார். Taiwan சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று அந்த நாடு உரிமை கோரி வருகின்ற நிலையில் தற்போது Taiwan ஐ சுற்றி வளைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 49 போர் விமானங்கள், 19 போர் கப்பல்களை Taiwan ஐ சுற்றி சீனா நிற்க வைத்திருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளாக Taiwan தனிப்பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. உலக நாடுகள் America உட்பட Taiwan என்பது சீனாவுடன் இணைந்த பகுதி என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இருப்பினும் கடந்த சில மாதங்களாக America Taiwan உக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றது. இதனால் Taiwan சீனாவிற்கு எதிராக திரும்பி இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதாவது சீனாவை கலந்தாலோசிக்காமல் Taiwan பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தையை நடத்துவது, ஒப்பந்தம் மேற்கொள்வது என்று America சில நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கின்றது. இது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருந்த உரசல்களை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. இந்நிலையில் கடந்த 2022 அமெரிக்க நாடாளுமன்ற சபாநாயகர் நான்சி பெலோசி Taiwan உக்கு சென்றிருந்தார். இது சீனாவிற்கு ஆத்திரமூட்டவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து Taiwan ஐ ஒட்டியுள்ள கடற்பரப்பில் போர் பயிற்சியை மேற்கொண்டது. அப்போது தொடங்கி தற்போது வரையில் அமெரிக்காவின் முக்கிய பிரதிநிதிகள் Taiwan உக்கு செல்வதும் சீனா போர் பயிற்சியை மேற்கொள்வதும் வாடிக்கையாகிவிட்டது. Taiwan பிரதிநிதிகள் மற்ற நாடுகளுக்கு சென்று தங்கள் உரிமை குறித்து பேசுவதை சீனா தடுத்திருக்கலாம். ஆனால் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் Taiwan உக்கு செல்வதை தடுப்பதன் மூலம் Taiwan ஐ சீனாவால் தனிமைப்படுத்திவிட முடியாது என்று America பகிரங்கமாக கூறியிருக்கின்றது. இந்நிலையில் Taiwan ஐ சீனா தற்போது சுற்றி வளைத்திருக்கின்றது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி Su-30, J-16 மற்றும் KJ-500 உட்பட மொத்தம் 49 சீனாவின் ராணுவ போர் விமானங்கள் Taiwan ஐ சுற்றி நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் 19 போர் கப்பல்களும் Taiwan ஐ சுற்றி நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது தவிர 7 சீன கடலோர காவல்படை கப்பல்களும் Taiwan ஐ சுற்றி இருக்கின்றன. இது குறித்து கூறிய Taiwan பாதுகாப்புத்துறை அமைச்சகம், நாங்கள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம், Taiwan பாதுகாப்புக்காக அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று கூறியிருக்கிறது. இதற்கிடையில் சீனாவின் ராணுவம் வெளியிட்ட வரைபடங்களின்படி இந்த ராணுவ ஒத்திகைகள் Taiwan இன் பிரதான தீவை சுற்றி நடந்திருக்கின்றன. முதன்முறையாக தாய்பேயின் கட்டுப்பாட்டிலுள்ள கின்மென், மாஷு, வுஹியோ மற்றும் டோங்கின் தீவுகளை குறிவைத்திருக்கின்றன. இந்த தீவுகள் சீன கடற்கரைக்கு அருகில் உள்ளன. இந்த ராணுவ ஒத்திகையில் Taiwan இன் கிழக்கே உள்ள ஒரு அங்கமும் அடங்கும்.
இது தீவின் கரடுமுரடான கிழக்கு கடற்கரை. ஒரு மலைத்தொடரின் மறுபுறம் இந்த பகுதி நீண்ட காலமாக Taiwan ராணுவ தளமாக உள்ளது. Taiwan தனது தீவிரமான ராணுவ உள்கட்டமைப்பை இந்த கடற்கரையில் அமைத்திருக்கின்றது. இதில் குவாலியன் நகருக்கு அருகிலுள்ள மலையின் உள்ளே ஒரு பெரிய நிலத்தடி விமானப்படை தளம் உள்ளது. இது ஜப்பானின் தெற்கு தீவுகளுக்கு அருகில் உள்ளது. இது ஒரு இயற்கையான மறு விநியோக பாதையாகும். Taiwan இன் கிழக்கே தனது கடற்படை மற்றும் விமானப்படை ஒத்திகைகளை நிகழ்த்துவதன் மூலம் தைபேயின் கிழக்கு பகுதியை தாக்க முடியும் என்று America விற்கு காட்ட நினைக்கின்றது சீனா. மேலும் கிழக்கிலிருந்து Taiwan உக்கு உதவி வழங்கும் எந்த ஒரு முயற்சியும் சீன ஏவுகணைகளால் தாக்கப்படலாம் என்பதையும் America விற்கு சீனா காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சீன ராணுவம் தனது ஒத்திகைகள் மற்றும் கூட்டு கடல் வான் போர் தயாரிப்பு ரோந்துகள் Taiwan இன் முக்கிய இலக்குகள் மீது துல்லியமாக தாக்குதல்கள் நடத்தும் திறனையும் அதன் படைகளின் உண்மையான கூட்டு போர் திறன்களையும் சோதிப்பதற்காகவும் Taiwan இன் உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட செயற்பாடுகள் மீது கவனம் செலுத்தவும் நடத்தப்பட்டன என்று தெரிவித்தது. Taiwan ஊடகங்கள் ராணுவ நிபுணர் ஜீக்சுங்கை மேற்கோள் காட்டி தற்போது நடைபெற்று வருகின்ற ஒத்திகை Taiwan மீது முழு அளவிலான இராணுவ படையெடுப்பு போன்ற ஒரு நிலையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று தெரிவித்தன. குறிப்பாக கடந்த ஒரு வருடத்தில் தனது போர் விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்கள் மூலம் Taiwan ஐ சுற்றி வளைக்கின்ற ஒத்திகையை சீனா பலமுறை செய்திருக்கின்றது. வில்லியம் லாய் அதிபராக பதவியேற்பதற்கு முன்னதாக தனது கடல் மற்றும் வான்வழியில் ஊடுருவல் அதிகரித்துள்ளதாக Taiwan தெரிவித்திருக்கின்றது. இந்த சாம்பல் மண்டல போர் தந்திரங்கள் நீண்ட காலமாக ஒரு எதிரியை பலவீனப்படுத்துவதை நோக்கமாக கொண்டவை என்றே ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அதைத்தான் சீனா Taiwan உடன் செய்ய முயற்சிக்கின்றது என்றும் கூறியுள்ளார்கள். அதிபர் சி ஜின்பிங்கின் ஆட்சியில் சாம்பல் மண்டல போரை சீனா தீவிரப்படுத்தியது. Taiwan உக்கு அருகில் தனது போர் விமானங்களை நிறுத்தி வைக்கின்ற சீனா America மற்றும் Taiwan உக்கு இடையில் எந்த பேச்சுவார்த்தை நடந்தாலும் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இதுபோன்ற இராணுவ பயிற்சிகளை மேற்கொள்கின்றது. சாம்பல் மண்டலம் என்பது ஒரு நாடு நேரடியாக தாக்குதல் நடத்துவதற்கு பதிலாக அந்த பயத்தை அப்படியே வைத்திருப்பதாகும். கடந்த 2022ஆம் ஆண்டில் Taiwan இன் வான் பாதுகாப்பு மண்டலத்தில் சீனா தனது போர் விமானங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கியது. குறிப்பாக சீனா Taiwan மோதல் Taiwan ஐ எந்த வகையில் பாதிக்கின்றது என்றால், சீனாவின் இந்த எதிர்ப்பு மற்ற நாடுகள் Taiwan உடன் ராஜதந்திர உறவை மேம்படுத்த முன்பு பலமுறை சிந்திக்க வைக்கும். ஏனென்றால் அனைத்து நாடுகளுக்கும் America வை போல் சீனாவின் ராணுவ பலத்தை எதிர்கொள்ளும் திறன் இருக்காது. குறிப்பாக சீனாவுடனான வர்த்தகம் மிக முக்கியம் என்பதால் ஐரோப்பா நிச்சயம் இந்த விவகாரத்தில் தலையிடாது என்றே கூறப்படுகின்றது. இரு வல்லரசு நாடுகளுக்கும் இடையேயான மோதலில் நடுவே சிக்கிக் கொண்டால் என்ன நடக்கும் என்பது தெரியும் என்பதால் பெரும்பாலான தென்கிழக்காசிய நாடுகளும் இந்த விவகாரத்தில் நிச்சயம் அணிசேரா கொள்கை எடுக்கும் என்று கூறுகின்றார்கள் நிபுணர்கள். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.